எப்படிப்பட்ட பாவியாக இருந்தாலும் எந்த மனுஷனையும் அவராலே பிரகாசிக்க பண்ண முடியும். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். எல்லாம் முடிந்ததென்று அனைத்தையும் செய்து முடித்த அதிசய பலிபீடமே, எல்லாம் முடிந்ததென்று அனைத்தையும் செய்து முடித்த அதிசய பலிபீடமே, ஒப்படைத்தேன் ஆவியை என்று சொல்லி அர்ப்பணித்த ஒப்பற்ற பலிபீடமே, ஒப்படைத்தேன் ஆவியை என்று சொல்லி அர்ப்பணித்த ஒப்பற்ற பலிபீடமே, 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 பலிபீடமே. கரைகள் போக்கிடும், கண்ணீர்கள் துடைத்திடும் கல்வாரி பலிபீடமே. கரைகள் போக்கிடும், கண்ணீர்கள் துடைத்திடும் கல்வாரி பலிபீடமே, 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 பலிபீடமே. எல்லாம் முடிந்தது.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வேளையிலும் இயேசு கிறிஸ்து தன்னுடைய சிலுவையிலே பேசிய ஆறாவது வார்த்தை குறித்து தங்களோடு பேச கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இயேசு காடியை வாங்கின பின்பு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். இந்த வேளையில் வந்து இயேசு கிறிஸ்து சொல்கிறது வந்து முடிந்தது என்று சொல்லியிருக்கிறாரு. ஆனால் எல்லாரும் உலக மக்கள் என்ன நினைக்கிறோம், அவர் எல்லாத்தையும் செய்து முடிச்சுட்டு இதோட முடிந்தது என்று சொல்லி அதோட முடித்து விட்டார் என்று தான் எல்லாரும் நினைக்கிறாங்க. ஆனால் அவர் வந்து முடிந்தது என்று சொல்லி அதனோட கூட தொடக்கத்தையும் அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். அவர் எந்தெந்த காரியங்களை செய்து முடித்தார்னு இப்போ பார்க்கும்போது மூன்று விதமான காரியங்களை அவர் செய்து முடித்திருக்கிறார். முதலாவதாக வந்து அவர் பிதாவினுடைய சித்தத்தை செய்து முடித்திருக்கிறார். அவரை ஏற்படுத்தின பிதா தனக்கு சொன்ன எல்லாவற்றையும் வந்து அவர் செய்து முடித்திருக்கிறார். அதுக்கடுத்து ரெண்டாவதாக பார்க்கணுன்னா, நம்ம பாவத்திற்காக, இந்த உலக மக்களுடைய பாவத்திற்காகவும் நம்முடைய பாவத்திற்காகவும் எல்லாருடைய பாவத்திற்காகவும் தன்னுடைய ஜீவ பலியை தன்னையே வந்து ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து அந்த பாவத்தை நிவர்த்தி செய்கிறதுக்கான எல்லா காரியங்களுக்கும் தன்னையாக ஒப்பு கொடுத்திருக்கிறார் அவர். மூன்றாவதாக அந்த பாவத்தை நிவர்த்தி செய்து சகலவித சத்தியத்துக்குள்ளே நம்ம நடத்தி நம்மை வந்து பரலோகத்துக்கு அழைத்து செல்வதற்கும் நித்திய ஜீவனை அடைவதற்கும் நம்முடைய சரீரம் மறுரூபமாக்கப்படுவதற்கும் காரியங்களை வந்து அவர் செய்து முடித்திருக்கிறார். முதலாவது வந்து நம்ம பிதாவினுடைய சித்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒருவனாயிலும் கெட்டுப்போவது பிதாவின் சித்தம் அல்ல. ஏன்னா பிதாவுக்கு வந்து அவர் வந்து எல்லாவற்றையும் படைத்து அவர் வந்து அதை பாவம் இல்லாதபடி ஆதாமுக்கும் ஏவாளுக்கும் வந்து அவர் கொடுத்ததுன்னா, நீங்கள் வந்து பரிசுத்தம் அந்த நித்திய ஜீவ காலமாக அவங்களுக்கு வாழ்கிறதுக்குரிய கட்டளை அவங்களுக்கு கொடுத்தாரு. ஆனால் அவங்க தன்னுடைய பாவத்தினால அதை இழந்து போனாங்க. ஏதேன் தோட்டத்தில் வந்து அவர் வந்து மனிதனை வந்து மரணிக்கும்படி அவரை ஏற்படுத்தவில்லை. அவர் வந்து சீவ சுவாசத்தை கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஆனால் அதில் வந்து மரணத்துக்கு ஏதுவான எந்த காரியங்களையும் அவனுக்கு வந்து அவர் படைக்கும்போது மரணத்துக்கு ஏதுவான எந்த காரியங்களையும் அவனை கொண்டு படைக்கவில்லை. அவங்க வந்து அந்த கனியை புசித்து பாவம் செய்ததுனால தங்களுடைய மகிமையை இழந்து போனார்கள் என்று பார்க்கிறோம். ஏன்னா அந்த பாவம் வந்து அப்படியே கண்டினியூவாக தொடர்ந்து ஒவ்வொரு காலகட்டத்திலும் பார்க்கிங்கன்னா, நோவா காலத்தில் வந்து அநேகர் வந்து பாவம் செய்து பிதாவுடைய கோபம் உண்டாகி அநேகர் வந்து தண்ணீரினால் வந்து மரித்து போயினார்கள் என்று பார்க்கிறோம். அதுபோக அந்த உலகத்தை மறுபடியும் அவர் சீர்திருத்தி ஒவ்வொரு காலகட்டத்தில் நியாயாதிபதிகளையும் நீதிமான்களையும் எழுப்பி அவர் ஒவ்வொரு காலத்திலும் அதுக்கடுத்து ஜனங்களோட முறுமுறுப்பு தாங்காமல் இஸ்ரவேல் ஜனங்களும் வந்து பாவம் செய்கிறாங்க. தன்னை அனுப்பின பிதாவினுடைய சித்தத்தை செய்யாதபடி அவர்கள் ஒவ்வொருவரும் ஏகமாய் கெட்டு போகிறாங்க. ஆட்டுக்குட்டியை செய்கிறாங்க. தன்னை தேவனுடைய சாயலாய் படைக்கப்பட்ட நாமே அவருக்கு விரோதமாக எழும்பி அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? ஒரு கன்றுக்குட்டிக்கு அவருடைய மகிமையை செலுத்தினார்கள் என்று பார்க்கிறோம். அந்த இடத்துல வந்து தேவசாயலாக இருக்கிற மனிதன் வந்து அவருடைய சித்தத்தின்படி செய்யாமல் பாவத்துக்கென்று தன்னுடைய சாயல்படி இல்லாமல் ஒரு கன்றுக்குட்டியை செய்து அவருடைய மகிமையை இழந்தார்கள் என்று பார்க்கிறோம். அதுபோக வந்து தாவீது ராஜாவும் தன்னுடைய இச்சையான பாவத்தினாலே அவனும் இழந்து போனான். ஆனாலும் அவனுக்கு மன்னிப்பு உண்டதுனாலே அவன் மீண்டும் ரட்சிக்கப்பட்டான் என்று பார்க்கிறோம். இப்படியாக ஒவ்வொரு காலகட்டத்தில் அவனுடைய பாவங்கள் வந்து பூமியில் பெருகினதுனால அவருடைய வேதத்தை குறித்த சதுசேயர், பரிசேயர் அவர்கள் கூட அந்த நியாயப்பிரமாண சட்டத்தை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஆனால் சட்டத்தின்படி செய்ய அவர்களால் கூடாமற் போயிற்று. அவர்கள் இதை ஒரு கடமையாக செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய கடமைகள் என்று பார்க்கும்போது ஏதோ கடமைக்கென்று சொல்கிறார்கள் என்று தான் நம்ம பூமியில் பார்க்கிறோம். ஒவ்வொரு சில விஷயங்களை செய்யும்போது சில பேருக்கு கொடுக்கும்போது அதை பொறுப்பும் அதை உண்மை உணர்ந்து சில பேர் செய்வாங்க. சில பேர் ஏதோ கடமைக்கு செஞ்சு அதை ஏதோ நிறைவேற்றி முடிக்கணும்னு சொல்லிட்டு செய்து முடிப்பாங்க. ஆனால் அவர் வந்து பிதாவினுடைய சித்தத்தை செய்வதற்காக தம்முடைய ஒரே பேரான குமாரனை வந்து அவர் இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தார். அதுவும் அவர் வந்து எவ்வளவாய் நேசித்த தன்னுடைய நேச குமாரனை வந்து இந்த பாவ மக்களுக்காக ஜீவ பலியாக கொடுக்கறதுக்கு சிலுவையில் அறையணும். அவர் பல பாடுகள் வந்து அவர் படணும். எல்லா வித காரியங்களையும் அறிந்தே அவரை வந்து இந்த உலகத்துக்கு அவர் கொடுத்தார். ஏன்னா அந்த ஜனங்கள் நம்மளுடைய பாவத்திற்காகவும் அப்போ இருந்த ஜனங்களுடைய பாவத்திற்காகவும் தன்னுடைய ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க இயேசு கிறிஸ்துவை வந்து அவர் உருவாக்கினார். குமாரனை கண்டு அவரிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் நித்திய ஜீவனை அடைவதும் அவன் கடைசி நாளில் எழுப்புவதும் பிதாவின் சித்தமாக இருக்கிறது. யோவான் 6:40 இருக்குது. ஏன்னா குமாரனை அந்த பிதா அனுப்புன இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறது தான் நமக்கு வந்து நித்திய ஜீவனுக்கு அடையிறதுக்கான வழி. ஏன்னா அவர் மரித்தாதான் நாம் வந்து நித்திய ஜீவன் அடைய முடியும், நம்முடைய சரீரங்கள் வந்து மறுரூபமாக்கப்பட முடியும். ஏன்னா அவர் மரிக்கலைன்னா இன்றைக்கி நாம் வந்து இன்னும் பாவத்தில் தான் இருந்திருப்போம், இன்னும் இந்த உலகத்தில் வந்து பாவம் செய்கிறவர்களால் தான் இருந்திருப்போம். ஒரு தேற்றவாளன் நமக்கு இல்லை. ஏன்னா என் ஜனங்கள் ஏகமாய் கெட்டு போகிறார்கள் என்று சொல்கிற வசனத்தின்படி அநேகர் வந்து அந்த இயேசு கிறிஸ்து மரித்தும் அதுக்கடுத்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நமக்காக வந்து அப்போஸ்தலர்களை எழுப்பி அநேக நாடுகளுக்கு வந்து இந்த சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்காக தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தும் மறுபடியும் அவர் ஆவியானவர் மூலமாக தம்மை நடத்தி கொண்டும் வருகிறார். இங்கே பார்க்குறோன்னா யோவான் 1:7 இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஏன்னா அந்த உலகத்தோட பாவத்தை வந்து ஒரு பாவமே அறியாத ஒரு நல்ல அதாவது தேவனுடைய படைப்பு தான் வந்து நம்மளுடைய பாவத்தை வந்து என்றைக்குமே நீக்க முடியும். அது வந்து ஒரு மனுஷன் வந்து தாவீது சொல்லும்போது, என் தாய் என்னை கர்ப்பத்திலே வந்து துர்க்குணத்திலே கற்பந்தரித்தேன், பாவத்திலே என்னை பிறப்பித்தாள் என்று பார்க்கிறோம். ஏன்னா நம்ம அந்த பாவமும் துர்க்குணத்தில் பிறந்த நமக்கு வந்து தீய சிந்தனைகள் தான் நம்ம எண்ணத்தில் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த தீய சிந்தனைகளையும் பாவத்தை நம்ம விட்டு நீக்கிறதுக்காக இயேசு கிறிஸ்துவானவர் வந்து ஒரு மனித பிறவாக பிறவி எடுத்தார். அவர் வந்து குற்றமில்லாத மாசற்ற ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட இரத்தத்தாலே மீட்கப்பட்டவர்கள். ஏன்னா அவர் தன்னை பலி கொடுக்கலைன்னா நம்ம இன்னைக்கு இந்த சபையிலும் இந்த நேரத்தில் அவரை ஆராதிக்க நம்மளால் கூடாமல் போயிருக்கும், நம்ம நித்திய ஜீவன் அடையாமல் கூடாமல் போயிருக்கும். இந்த பற்றிய காரியங்களை அவர் வந்து செய்து முடித்திருக்கிறார். இங்கே இயேசு கிறிஸ்து வந்து தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் 30 வருட காலம் வந்து அவர் வந்து தன்னுடைய தாய்க்கும் தன்னுடைய குடும்பத்திற்கும் தன்னுடைய தேவையை எல்லாத்தையும் செய்து முடித்தார். ஒரு மனிதனாக, ஒரு குமாரனாக, ஒரு தாயின் குமாரனாக எல்லா காரியங்களும் அவர் செய்து முடித்து 3 ஆண்டுகள் மட்டும்தான் அவர் வந்து ஊழியத்துக்காண்டி கடந்து வந்தார். அவர் ஊழியத்துக்கு கடந்து வரும்போது கூட 40 நாள் சோதனையிலும் பலவித பாடுகள் மத்தியிலும் பரிசேயர் சதுசேயருடைய பலவித சோதனைகளையும் அங்கப்படாமல் இப்படி பிதாவானவர் அவருடைய எல்லா காரியங்களையும் வந்து அவரோட கூட இருந்தார். அவர் மட்டும் தனியாக இல்லை, என்னில் நிலைத்திருக்கிறவன் என்னை அனுப்பின பிதாவிலும் நிலைத்திருக்கான் என்றபடி அவர் எப்படி வந்து பிதாவுடைய சித்தத்தை செய்ய அவர் வந்து எவ்வளவு ஆர்வமாய் ஒவ்வொரு காலகட்டத்திலும் வந்து அதிகாலையிலும் மாலையிலும் இரவிலும் ஒவ்வொரு நேரத்திலும் வந்து பிதாவுடையக்காக அநேக இடங்களை பார்த்தீங்கன்னா அவர் தனியாக போய் ஜெபம் பண்ணினார்னு இருக்கும். அநேக காரியங்களை வந்து அவர் தனித்து போய் மக்களுக்கு வந்து தேவாலயத்தில் அவரை பிரசங்கம் செய்யாத கூட தடுக்கும் போது கூட அவர் அநேகர் மலை பானாங்க இடத்துக்கு வந்து சென்று அநேகரை வந்து ரட்சிக்கிறதுக்காக ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிற்காக அநேகரை வந்து வெளியில் போய் அநேகமாக சந்திச்சிருப்பார். அநேக இடங்களில் வந்து அவரை ஒதுக்கி தள்ளியிருப்பாங்க. அவருடைய தேவனுடைய குமாரன், அவர் வந்து என்ன யூதருடைய ராஜா, எல்லாம் அவருக்கு தெரியும், எல்லா காரியங்களும் தெரியும். அதாவது ஒருத்தர் வந்து ஒப்பு கொடுக்கப்படும் போது ஒரு சாதாரண மனுஷர் வந்து ஒப்பு கொடுக்கப்படலாம். ஒரு ஏழை வந்து சீக்கிரமாக தண்டிச்சிடலாம். ஒரு ராஜாங்கத்தில் உள்ள ஒருத்தவங்களை வந்து தண்டிக்கிறது வந்து மனுஷனாலும் சரி இப்போ உள்ள காலத்தில் நமக்கு கூடாத காரியமாக இருக்குது. ஆனால் எல்லாமே அறிந்த தேவன் அவர், தேவனுடைய குமாரன். ஆனாலும் வந்து எந்த அதிகாரத்தையும் அவர் வந்து கையில் எடுக்கலை. தன்னை வந்து அவங்க காட்டி கொடுக்கும்போது, சூதாஸ் காரியத்துக்கு காட்டி கொடுக்கும்போது சேனைகளோடு வரும்போது கூட அவர் வந்து அவங்களுக்கு ஒரு அடிக்கப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டி போல தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். ஏன்னா அப்படிப்பட்ட தன்மை வந்து அவருக்கு உண்டாயிருந்தது. அவரால் உண்டானதில்லை, தன்னை அனுப்பின பிதாவினுடைய சித்தத்தினால் அது உண்டானது. இங்கே பார்க்கணும் மூணாவது, விலைக்கிரயமாக நம்மை கொடுத்து வந்து நம்ம எல்லாரும் வந்து ஏன் இந்த இடத்துல கூடியிருக்கணும்னா, நம்ம வந்து நித்திய ஜீவன் அடையணும், மறுரூபமாக்கப்படணும், அநேகருக்கு இந்த ராஜ்யத்தோட சுவிசேஷத்தை அறிவிக்கணும். இதுதான் வந்து ஆண்டவருடைய சித்தம். ஆண்டவரால் அனுப்பப்பட்ட இயேசு கிறிஸ்துவோடைய சித்தத்தை நம்ம வந்து செய்கிறவர்களாக இருக்கணும். ஏன்னா இயேசு கிறிஸ்துவுடைய சித்தத்தை செய்யும்போது தான் நம்ம அவர் சிலுவையில் மரித்த அந்த பாடுகளை நினைத்து அவர் என்ன, அவருடைய சித்தம் என்ன, அவருடைய எண்ணம் என்ன, அவருடைய நோக்கம் என்ன என்று நாம் ஒவ்வொருவரும் அவருக்குள்ளாய் ஓடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனுக்கு உங்களுக்கு கட்டளையிட்ட உடன்படிக்கையின் ரத்தம் இதுவே. ஏன்னா பிதா வந்து நமக்காக ஒரு ரத்தத்தை வந்து பலியாக கொடுக்கணும். அந்த பலியாக கொடுக்கப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் மூலமாக நமக்கு புது உடன்படிக்கையை ஏற்படுத்தியிருக்கிறாரு. ஏன்னா அந்த புது உடன்படிக்கை தான் ஞானஸ்நான ஆராதனை. அந்த புது உடன்படிக்கையின் மூலமாக தான் அவர் ஒவ்வொரு தடவையும் அவர் சிலுவையில் ஏறப்பட்ட ஒவ்வொரு காரியங்களையும் நம்ம வந்து நினைவு கூறுறோம். அது நினைவு கூறுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஒவ்வொரு அதை வழிநடத்தின்படி ஆவியானவருடைய சித்தம் என்ன, பிதாவின் சித்தம் என்ன, அவரை அனுப்பின இயேசு கிறிஸ்துவின் சித்தம் என்ன என ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம அநேக பாடுகள் மத்தியில் கடந்து சென்றாலும் அவர் வந்து என்ன நினைக்கிறாருன்னா, என்னுடைய பிள்ளைகள் பரிசுத்தமானவர்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறாரு. கரைதிரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு நிறுத்தி கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்கு ஒப்பு கொடுத்தார். ஏன்னா நமக்குள்ளே வந்து இந்த உலக பாடுனால அநேக இடங்களில் வந்து நம்ம கரைபடுகிற சூழ்நிலை இருக்குது. அநேகருடைய பாடுகளை நம்ம பார்க்கிறோம். நமக்கும் அநேக பாடுகள் வந்து உண்டாகுது. ஏன்னா அந்த உலகத்தின் பாடுகளை வந்து ஒன்றும் இல்லை. ஏன்னா அவர் வந்து இந்த உலகத்தின் பாடுகள் எல்லாத்தையும் அவர் சிலுவையிலே சுமந்து முடித்தார். நம்முடைய பாவங்களுக்காக அடிக்கப்பட்டார். நம்மை குணமாக்க அவர் வந்து பரிசுத்த பலியாயினார். ஏன்னா அப்படிப்பட்ட காலங்கள் இருக்கும்போது நம்ம இந்த உலகத்துக்குரிய காரியங்களை நினச்சி உலகத்துக்குரிய சிந்தனைகளில் நம்ம மூழ்கி இருப்போமானா அவருடைய சித்தத்தை செய்கிறதுக்கு நமக்கு உரிய நேரங்கள் வந்து வழங்கப்படாமல் போயிடும். ஏன்னா நம்ம இந்த நேரத்தில் கூடியிருக்கிறபடி நம்ம வந்து அநேகர் வந்து என்ன செய்யணும்னா, அநேகருக்கு வந்து இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கணும். ஏன்னா அதான் நம்ம சிலுவையில் நமக்காக அடிக்கப்பட்ட இயேசு கிறிஸ்துவனுடைய சித்தமாக இருக்கிறது. அவர் என்ன சொல்கிறார், மத்தேயுவிலே பார்க்கும்போது, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்து பிதா குமாரன் பரிசுத்த ஆவியினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்றபடி இருக்குது. ஏன்னா அவருடைய சித்தம் வந்து இந்த சிலுவையில் அவர் அரைஞ்ச சித்தமே வந்து நம்ம அநேகருக்கு வந்து இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவித்து அவர்களையும் சீசராக்கணும், அவர்களையும் இயேசு கிறிஸ்துக்களாக வந்து நம்ம நடத்தணும். அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. அந்த கடமையை வந்து நம்ம செய்து முடிப்போமானால் நமக்கு வந்து இம்மைக்குரிய ஆசீர்வாதம், மறுமைக்குரிய ஆசீர்வாதம் எல்லாமே நமக்கு உண்டாக்கப்பட்டுகிறது. மனுஷர் முன்பாக என்னை அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனை நானும் பரலோகத்திருக்கிற என் பிதாவின் முன்பாக அறிக்கை பண்ணுவேன்.
உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் மகிமையும் கனமும் உண்டாகும். ஏன்னா சோதனைகள் உலகத்தில் உண்டு. யோசேப்பு சோதிக்கப்படும் போது தான் அவர் வந்து ஒரு அதிகாரியாக வந்து நியமிக்கப்பட்டார். அதுபோல் தாவீது சோதிக்கப்படும் போது தான் அவருடைய சிங்காசனம் நிலை பெற்று இருக்கும்படியாக அநேக வந்து அவருடைய தலைமுறை தலைமுறையாக வந்து அவர் ராஜாங்க அவருடைய நிலை பெற்றிருந்தது. அதனால் சோதனை செய்கிற நீங்கள் பாக்கியவான்கள். உலகத்தில் உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றபடி திராணிக்கு மேலாக சோதிக்கப்படுகிறவர் அவர் அல்ல. திராணிக்கு மேலேயும் உங்களுக்கு சோதனை உண்டாகிறதில்ல. இது மனிதனால் ஏற்றுக்கொள்கிற சோதனையை தவிர வேறு சோதனை உங்களுக்கு உண்டாவதல்ல. எனவே தேவஜனமே, நீங்கள் தேவனுடைய சித்தத்தையும் பிதாவினுடைய சித்தத்தையும் இயேசு கிறிஸ்துவின் சித்தத்தை நிறைவேற்றினால் உங்களுக்கும் ஒரு ஜீவ கிரீடம் உண்டு. நல்லதொரு போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், ஜீவ கிரீடம் எனக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. அந்த ஜீவ கிரீடத்துக்கு முன்பாக எல்லோரும் நோக்கி ஓடும்படி வேண்டிக் கொள்கிறேன். ஆமென்.